ஹாய் மக்களே, இந்த பிடிஎஸ் பார்த்து டென்ஷன் ஆகாத ஆளே இருக்க முடியாது. இப்போ வரைக்கும் விஜய் காவேரி பிரிஞ்சிருவாங்களோன்னு பயமாக தாங்க இருக்குது. ஆனால் இன்றைக்கி எபிசோட் பார்த்த அப்புறம் கொஞ்சம் நம்பிக்கையும் வந்திருக்குங்க. வெண்ணிலாக்கு காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது தெரிஞ்சிருச்சு இல்லையா? அதை கேட்டதும் வெண்ணிலா பயங்கரமாக ஷாக் ஆகிற மாதிரியும் காட்டியிருக்காங்க. ஸோ வெண்ணிலா காவேரி இந்த நிலமையில இருக்கும்போது கூட செல்ஃபிஷாக யோசிப்பாங்கன்னு தோணலைங்க. காவேரி விஜய் மேலே எவ்வளோ உயிராக இருக்காங்கன்னு அவங்க அழுது கெஞ்சினதுலேயே வெண்ணிலாக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். அதனால தான் காவேரி கிட்ட எல்லாத்துக்கும் விஜய் விஜய்னு சொல்கிறியே, உன்னால் விஜய் எனக்கு விட்டு கொடுக்க முடியுமா அப்படின்னு ஒரு டவுட்டோடவே கேட்குறாங்க. என்ன கேட்டால் காவேரி கெஞ்சினதெல்லாம் ஓகே தாங்க, பார்க்க கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனாலும் அவங்க கெஞ்சி அழுததில் லாஜிக் இருந்துச்சு. ஆனால் சத்தியம் பண்ண அவசியமே இல்லை. வெண்ணிலா டிமாண்ட் பண்ணி நீ விஜய் எனக்கு விட்டு கொடுத்தா தான் நான் போலீஸ்கிட்ட உண்மையை சொல்வேன்னு பிளாக்மெயில் பண்ணியிருந்தா வேறு வழியே இல்லாமல் சத்தியம் பண்ணாங்கன்னு சொல்லலாம். ஆனால் வாலண்டியராக நானே விஜயை விட்டு கொடுக்குறேன், நீ போலீஸ்கிட்ட உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்கிறது அவசியம் இல்லைன்னு தாங்க எனக்கு தோணுது. வெண்ணிலா எப்படியும் கண்டிப்பாக உண்மையை தான் சொல்ல போகிறாங்க. ஏன்னா அவங்க கீழே விழுறதுக்கு முன்னாடியே ரியலைஸ் பண்ணிட்டாங்க இல்லையா? நான் விஜய் சொல்கிறத கேட்டிருந்தா நாங்கள் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் ஆச்சும் வச்சுருந்துருப்போம், இப்போ என்னை விஜய் மொத்தமாக வெறுத்துட்டாரு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருப்பாங்க இல்லையா? அதை வச்சு பார்த்தா காவேரி வெண்ணிலாவை மீட் பண்ணாமல் இருந்திருந்தாலே அவங்க போலீஸ்கிட்ட எல்லா உண்மையும் கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்கங்க. நம்மளை டென்ஷன் பண்ணி பார்க்க தான் பிரவீன் சார் இப்படி ஸ்டோரி கொண்டு போகிறாருன்னு நினைக்கிறேங்க. பட் இதுவும் நல்ல விதமாக தான் முடியும்னு தோணுதுங்க. காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது தெரிஞ்சதால் காவேரி சைட்ல இருந்தும் வெண்ணிலா கொஞ்சமாச்சும் யோசிப்பாங்கல்ல. அப்புறம் எதுக்கு அந்த பஸ் ஸ்டாண்ட் பிடிஎஸ்னு கேட்டால் எனக்கு இப்படி தோணுதுங்க. ஒருவேளை காவேரி பண்ண சத்தியத்தை நிஜமாவே காப்பாற்றுவாங்களா, இல்லை உண்மையை போலீஸ்கிட்ட சொல்லணுங்கிறதுக்காக அன்னைக்கு மாதிரி பொய்யா வாக்கு கொடுக்குறாங்களோன்னு டெஸ்ட் பண்ணுறாங்கன்னு எனக்கு தோணுதுங்க. இதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல. ஒரு பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு தெரிஞ்சும் அவள் ஹஸ்பண்டை அடையணும்னு, அதுவும் ஃபோர்ஸ் பண்ணி அடையணும்னு வெண்ணிலா முடிவெடுக்க மாட்டாங்கன்னு தாங்க நினைக்கிறேன். ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்தே வெண்ணிலா ரொம்ப நல்ல பொண்ணு நல்ல பொண்ணுன்னே ரிஜிஸ்டர் பண்ணிகிட்டு இருக்காங்க. தப்பான கைடன்ஸால தான் விஜய் அரெஸ்ட் பண்ணுற வரைக்கும் போயிருக்காங்க. ஆனால் அது வெண்ணிலாவோட பேசிக் கேரக்டர் இல்லை இல்லையா? ஸோ என்னோட கெஸ் படி பஸ் ஸ்டாண்டில் கண்டிப்பாக எமோஷ்னல் சீன்ஸ் நிறையா நடக்கும் தான். பட் ஃபைனலாக காவேரி கிளம்பும்போது வெண்ணிலா காவேரியை ஸ்டாப் பண்ணி விஜய் கூட சேர்த்து வச்சுருவாங்க. இப்படி தான் இருக்கணும். வெண்ணிலாவும் கண்டிப்பாக பாசிட்டிவான ரோல் தான் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நடக்க ஹைலி சான்சஸ் இருக்குங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.